அம்மாடி முருகா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு.
Happy Sunday. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஹாப்பி சண்டே.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு.
சொல்ல நான் பேசணும். பேசு, பேசு.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு காபி. அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நாளைக்கு. அப்பா அம்மா நாளைக்கு நிக்கு நாளைக்கு நிக்கு காபி நிக்கு காபி நைட்டி இட்லி சாப்பாடு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் அவக்காய் முள்ளங்கி கத்திரிக்காய் சிக்கப்பக்காய் கொத்தமல்லி கொத்தமல்லி வெண்டைக்காய் முள்ளங்கி முக்கக்காய் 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 ஆப்பிள் மாம்பழம் உக்கக்காய் கக்கோ பொட்டோட்டோ பொடி முட்டை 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 தோசை முட்டை தோசை பப்பு முட்டை முட்டை தோசை முட்டை முட்டை தோசை லபாட் கொத்தமல்லி அவக்காய் முள்ளங்கி அவக்காய்.
அம்மா கேட்டே பேசிட்டியா?
முக்கக்காய்.
அப்பாடி. காலைல வாக்கிங் போயிட்டு வந்தேன். இப்போ தான் வாக்கிங் போயிட்டு முடிச்சு வந்தேன். ஸ்வெட்டிங் ஆகுது எனக்கு. இப்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா இந்த இடம்லாம். ஒரு 3 நாள் சரியாக சாப்பிடல, ஒரு வாரம் சரியாக சாப்பிடல. ப்ரெட்டு, கஞ்சி, சூரி, நான், ஒய்ஃப் அதே தான். கொஞ்சம் அந்த கலோரி கம்மியானதால் கொஞ்சம் ரெடியூஸ் ஆன மாதிரி தெரியுது. கம்மியாக இருக்கேன். ஒரு 96 கிலோ இருக்கேன் இப்போது. நேற்று வெயிட் போட்டு பார்த்ததுல ஒரு 70, 80 கிலோ வந்தால் போதும். டான்ஸ் ஆடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டான்ஸ் ஆட மூச்சு வாங்கும். என்ன நேரில் வந்து டான்ஸ் ஆடுங்க பார்த்தா தெரியும். பல்ல இளிக்கிற ஒரு சாங் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுதாங்க. அதே பாட்டு, அதே சாங்கு, அதே ஸ்டெப்ஸு.
பல்ல.
இப்போ நான் இது வரைக்கும் ஒரு 50 ஸ்டேஜ் டான்ஸ் பண்ணியிருக்கேன்னா 50 ஸ்டேஜ் பல்ல இளிக்கிற சாங் பண்ணுவேன். என்ன சம இதுலேயே பண்ணுவேன். அப்புறம் வந்து எங்கள் தலை எங்கள் தலை டிஆர் பண்ணுவேன். நான் கேக்
Soap.
Soap soap போட்டு சொல்கிறேன். சோப் சோப் அது.
பட்டை.
இப்போது நான் கேட்குறேன் பிரதர், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சில சமயம் நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணுறோம், வெறுத்து போயிட்டு. அதுதான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதே ஸ்டெப்பு, அதே டான்ஸு, அதே பாட்டு, வேறு எதனா பாட்டு ஆட சொல்கிறீங்க டிஆர்து. நீங்கள் தான் சொல்லுங்களேன்.
Yeah.
நீங்கள் தான் சொல்லுங்களேன். என்ன சார் மைதிலி, ரைட் ஓகே. பல்ல இழிக்கிற சாங் ரைட் ஓகே. டான்ஸ் ஆடுற பாட்டு நீங்கள் வேறு தான் சொல்லுங்களேன். நீங்கள் சொன்ன நான் ஆடுறேன். அதே ஸ்டெப்பு டிஆர், அந்த ஸ்டெப்பு தான் தெரியும், அந்த பாட்டு தான் தெரியும். நான் பாடுற ஆடுற பாடி ஆடுற பாட்டு வந்து ஒரே பாட்டு, ஆனால் வேறு வேறு ஸ்டேஜ், வேறு வேறு ஆடியன்ஸ். ஆனால் யூடியூப்பில் போகிறதால நீங்கள் அதே பார்க்குறதால நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, என்னன்னா அதே ஸ்டெப்பு, அதே டான்ஸு, அதே பாட்டு. இதாங்க டிஆர். வேறு நீங்கள் வேறு எதனா சொல்லுங்கள். டிஆர் டான்ஸ் எதனா இருந்தால் சொல்லுங்கள், வேறு ஸ்டேஜ் நான் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? அது அதோட கஷ்டங்கள் தெரியாது உங்களுக்கு. அந்த மேக்கப் போகிற இடத்துல உட்காந்து அப்படியே ஊற்றும். மேக்கப் போடுறது சாக்கடை பக்கத்தில் உட்காந்துருப்போம். ஒரு ஸ்க்ரீன் பின்னாடி தான் நாங்கள் உட்காந்துருப்போம். பயங்கர சவுண்டாக இருக்கும். மேடைக்கு பின்னாடி மேக்கப் போடுவோம். லேடிஸுங்கெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணியிருப்பாங்க, ஜென்ஸ் எல்லாம் கவர் பண்ண மாட்டாங்க. அப்படியே பேண்ட்டு கட்டி ஜட்டியோடு அப்படியே நிற்போம். அங்கே பப்ளிக் பார்த்து சிரிப்பாங்க. அதான் நகல் கலைஞர்கள். நகல் கலைஞர்கள் ஒரு ஏசி ரூமோ இல்லாட்டி ஒரு இதுவெல்லாம் கிடையாது. எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல ரெண்டு சேர் போடுவோம், எதிர்க்கு எதிர்க்க சேர் போடுவோம், மூஞ்சில் தடவிப்போம், அப்படியே ட்ரெஸ் பண்ணுவோம். அந்த கஷ்டத்தில் போய் டான்ஸ் ஆடுவோம், ஆட்டு கிளாப் பண்ணுவாங்க, இறங்குவோம். இதை வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டங்க அது நகல் கலைஞர். ஒரு இடத்துல ஒரு ஸ்டெப்பு மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம கூட ஆடுற பொண்ணுக்கும் நம்மளுக்கும் கரெக்டாக மேட்சிங்காக ஆடணும். ஆக்சுவலாக டான்ஸர் கிடையாது, இருந்தாலும் ஓரளவு மேனேஜ் பண்ணி ஆடுறோம் நாங்கள். பல கஷ்டங்கள் இருக்குது.
மாக்கு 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 கல.
மாஸ் பார்த்தீங்களா? ஐயோ.
மாக்கு.
மாஸ்.
மாக்கு.
சரி ஓகே.
மாக்கு.
நான் சரி சரி, மாஸ் உடம்பு சரியாயிடுச்சு.
போடு.
எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு, சூரியக்கு உடம்பு சரியாயிடுச்சு. ஓகேவா? சூரிய மூஞ்சி தெளிவாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் இருமல்லாம் போயிடுச்சா? இருமல் போயிடுச்சுல? இருமல், சளி, ஜுரம் எல்லாம் போயிடுச்சு. இவன் வந்து ப்ராப்பராக மருந்து எடுத்துப்பான். காலையில், மத்தியானம், நைட்டு ப்ராப்பராக எடுத்துப்பான். என் ஒய்ஃப் எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ எதை பற்றி பேசியிருந்தோம்? நேற்று ஈவினிங் வந்து நம்ம ஒருத்தர் ப்ரோக்ராம் கொடுத்தவர் பேசியிருந்தார். டிஆர்னா ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஆ சொல்லுங்கள், ஃப்ரீயாக தான் இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் வர முடியுமா? எங்கேன்னு கேட்டேன். அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர் தாண்டி அச்சரப்பாக்கம். ஏற்கனவே அவர் ப்ரோக்ராம் நான் ஒரு வாட்டி பண்ணேன் நான். எங்கன்னா நீங்கள் கூட அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி கிட்ட போயிட்டு வந்தேன். மரக்காணம் போய் ப்ரோக்ராம் பண்ணேன். 4000 பேசிட்டு போனேன். தரேன்ட்டார் அவர் பெரியவர். அந்த வீடியோ கூட நான் லிங்க் நான் கொடுக்குறேன். பெரியவர், வாங்க டிஆர் சார் நீங்கள் வந்து பண்ணுங்க, ரெண்டு பாட்டு பண்ண, தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, என்ன சம இது பல்ல இழிக்கிற சாங் பண்ண, ரெண்டு சாங்ஸ் 4000 பேசிட்டார். மரக்காணம் எவ்வளோ தொலைவுங்க? இங்கேருந்து மரக்காணம் எவ்வளோ தொலைவு, பயங்கர லாங்கு, இருட்டு காடு. போயிட்டேன், பகலில் போயிட்டேன். வரப்போ நைட்டு அவஸ்தைப்பட்டேன் பாருங்க.
4000 பேசி டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு ஸ்டேஜ் விட்டு இறங்கிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. நான் காசு கேட்டால் 2500 தராரு. எனக்கு பெட்ரோலுக்கு 600 கிட்ட ஆயிடுச்சு. நான் சொல்கிறேன், என்ன சார் 4000 தந்து 2600 தருங்க. இல்லைங்க அவ்வளோதாங்க தர முடியும், கோயிலில் கலெக்ஷன் அவ்வளோதான் ஆச்சு. கோயிலில் கலெக்ஷன் நாங்கள் அது ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு அப்புறம் தான் பண்ணுவாங்க. தரவே இல்லை கடைசியில். எவ்வளோ கெஞ்சி கேட்டேன், 2500 தந்தார். அதில் கிட்டத்தட்ட ஒரு 600 700 பெட்ரோல் போயிடுச்சு. வர வழியில் சேலன்ஸ் வந்து டபுள்னு கைண்டிச்சு அந்த பில்டிங். அந்த பில்டிங் பொறுத்து 1000 ரூபா ஆச்சு. அப்போனா என்னதுங்க, 600 ஒரு 1000 1200 கையில் 1000 ரூபா தான் மிச்சம். இங்கேருந்து நான் பாண்டிச்சேரி போயிட்டு வந்தேன். பாண்டிச்சேரி போயிட்டு மேக்கப் போட்டு அந்த சொட்டிங் ஊற்றுது, அதுலேயும் டான்ஸ் பண்ணிட்டு வந்ததுக்கு எனக்கு 1000 ரூபா தான் லாபம் வந்துச்சு. அதான் பார்த்தேன். அவரே தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார், என்ன தலைவரே இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி 4000 கொடுக்க சொல்லி 2200 கொடுத்துட்டீங்களே, 2500 கொடுத்தீங்களேண்ணா, அந்த கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு, இன்றைக்கி வாப்பா நான் ஒரு 4000 தரணும். நான் வரவே மாட்டேங்க, நானே பேனர் ஆரம்பிச்சிட்டேன், நானே பண்ணுறேன், என் பேனர் கூட நான் அதில் போடுறேன், ஸ்டில்லில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷ நிகழ்ச்சினோட கூப்பிடுங்க, நான் டெய்லி அதை பற்றி நான் பேசுவேன், ஓகேங்களா? அவ்வளோ தொலைவு பாண்டிச்சேரி போயிட்டு செம்ம முதுவெல்லாம் வலி எனக்கு. அந்த டியோவில் போனேன், ஹோண்டா ஆக்டிவா கொஞ்சம் ரிப்பேர் ஆச்சு, டியோவில் போனேன். அதுவும் இந்த மாதிரி சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் கலைஞர்களுக்கு. நானாச்சும் பரவாயில்ல, சில பேர் ரொம்ப தொலைவுலாம் வருவாங்க. இங்கே பெங்களூர்லேருந்து வருவாங்க, எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பாவம், அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. இன்னைக்கு 4ஆம் தேதி 5ஆம் தேதி எனக்கு திருவண்ணாமலை ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதுக்கு போகிறேன். ஓகே, இன்னைக்கு சண்டே, அதை பற்றி எதுக்கு பேசணும்.
அக்கு மாக்கு
நகல் கலைஞரோட கஷ்டம் இதுதாங்க. எந்த இடத்துலனாலும் அப்படியே பேண்டை கட்டி ஜட்டியோடு நிற்போம், அப்படியே மேக்கப் பண்ணிப்போம், அப்படியே ஸ்டேஜில் ஏறுவோம். எங்களை வந்து நீங்கள் வாழ்த்த வேண்டாம், அட்லீஸ்ட் வந்து திட்டாமல் இருந்தால் போதும். ஏன்னா அந்த அளவு நாங்கள் கஷ்டப்படுறோம். அந்த எல்லா தொழிலும் கஷ்டம்தான். சில பேர் கேட்பாங்க, இது கோமாளி கூட்டம், இவங்க பைத்தியக்கார கூட்டம்னு சொல்லுவாங்க. இந்த கோமாளி கூட்டம் பைத்தியக்கார கூட்டம் தான் உங்களை மாதிரி மக்களை சிரிக்க வச்சு மகிழ்விக்கிறாங்க. வேறு எந்த தொழிலையும் மற்றவங்களை சிரிக்க வச்சு பார்க்கவே மாட்டாங்க. நீங்களே சொல்லுங்கள், ஒரு ஆடிட்டர் மற்றவங்களை சிரிக்க வைக்க முடியுமா? ஒரு பேங்க் மேனேஜர் மற்றவங்களை சிரிக்க வைக்க முடியுமா? ஒரு ஐடி எம்ப்ளாயி மற்றவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி அவர்களை சம்பாதிக்க முடியுமா? ஒன்றும் கிடையாது. நாங்கள் நகல் கலைஞர்கள் ரஜினி மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி இருக்கிறதால மக்களை மகிழ்விச்சு சந்தோஷப்படுத்துகிற ஒரே வேலை செய்கிறது நாங்கள் தான். மக்களை மகிழ்விக்கிறது கலைஞரோட வேலை. அந்த வேலையை கொஞ்சம் அதுதான் நான் கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருது, மேக்ஸிமம் ஆஃப் பண்ணி வச்சிருது. இப்போ இதெல்லாம் ஆன் பண்ணி வைக்கிறேன், அதில் எதனா திட்டினாங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சுருவோம், ஓகேங்களா? நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாபு
கடை சொல்லு.
ஒன்று ಒಂದು 1 274.
ம் பா ம்
7 4 done ஜா 9.
இன்னும் என்ன சிவன் ஃபோட்டோ போட்டிருக்கு.
7. அச்சா.
மாத சிவராத்திரி போட்டிருக்கு. மாத சிவராத்திரி போட்டிருக்கு. கீழ் நோக்கு நாள். அவன் எதனா ஃபோட்டோ போட்டால் அது நான் கேட்பான். சரி, ஓகே, பாய் சொல்லு.
7.
பாய் சொல்லு.
பாய்.
லிஃப்ட் லிஃப்ட் கொடு. இருமல் வருதான்னு பார்க்கலாம். எனக்கு கொடு. ம்.
ஏய்.
ஏய், கொடு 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 கொடு. சரி, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye bye. I do two.
தோள் மீது தொட்டில் கட்டி தாலாட்டுவேன், தாய் போல நான் தானே சீராட்டுவேன். போ என்று நீ bye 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 bye.
Bye bye bye.